வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் திருமண நாளை முன்னிட்டு வடிவுடையம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். தமிழகத்தின் முன்னாள் பாஜக மாநில தலைவர் மற்றும் முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் 31.10.2025 திருமண நாளை முன்னிட்டு திருவொற்றியூர் அருள்மிகு ஸ்ரீ வடிவுடையம்மன் சமேத ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோவிலுக்கு வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து வடிவுடையம்மன் கோவில் முன்பு சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளை சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர் மாவட்ட துணைத் தலைவர் ஜெய் கணேஷ், மாவட்ட துணைத் தலைவர் SKT Ravi, பாஜக மூத்த நிர்வாகி கே கணேசன், மண்டல தலைவர் புருஷோத்தமன், பாஜக நிர்வாகி ஹேமலதா, விவசாயி மாவட்ட தலைவர் வரதன், உள்ளாட்சி பிரிவு மாவட்ட தலைவர் பாஸ்கர், பிரச்சார பிரிவு தலைவர் வெம்படியான், பொருளாதார பிரிவு மாவட்ட தலைவர் மூர்த்தி, பிரச்சார பிரிவு மாவட்ட செயலாளர் செல்வ கணேஷ், மண்டல் பொதுச் செயலாளர் பூபாலன், மண்டல் துணைத் தலைவர் திருமலை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கப்பா. முதல்ல வடிவுடை அம்மனை வணங்கி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும், நாடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக நமது சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஒற்றுமை தினமாக இந்த நாடு கொண்டாடப்படுகிறது. ஆனால் ஒற்றுமையின் தினமாக கொண்டாடப்படுகின்ற காலகட்டத்தில் தமிழக முதலமைச்சர் தொடர்ந்து வேற்றுமை விதைத்து கொண்டிருக்கிறார். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பீகாரில் பேசும்போது திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் பீகாரிகளை மோசமாக பேசுகிறாங்க அப்படின்னு தான் பேசினாரு. தமிழர்கள் பீகாரிகளை மோசமாக பேசுகிறாங்கன்னு சொல்லலை. ஆனால் முதலமைச்சர் எப்போ பிரதமர் எதையான்னு பேசினாலும் திருச்சி தமிழர்களுக்கும் பீகாரிகளுக்கும் வேற்றுமை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நேரு என்ன பேசினாரு? பீகாரிங்கெல்லாம் அறிவில்லாதவங்க அப்படின்னு பேசினார். தயாநிதி மாறன் என்ன பேசினாரு? பீகாரிகள் எல்லாம் பாத்ரூம் கழுவதான் லாய்க்கு, பாத்திரம் கழுவதான் லாய்க்கு, அவங்களுக்கு அறிவே கிடையாதுன்னு. பொன்முடி என்ன பேசினாரு? பான் பராக் விற்கிறதா, பான் பீடா விற்கிறது தான் அவங்க தகுதியானவர்கள்னு பேசுனாங்க. நம்ம அப்படி யாரையும் குறைச்சி பேசலை. அதனால முதலில் பொய் பிரச்சாரம் செய்வதை முதலமைச்சர் நிறுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு SIR என்ற சிறப்பு தீவிர இயக்கம், யாரெல்லாம் பொய் வாக்காளர்கள் இருக்கிறார்களோ, மறைந்த வாக்காளர்கள் இருக்கிறார்களோ, மாற்று வாக்காளர்கள் இருக்கிறார்களோ, அவர்களெல்லாம் மாற்றுவதற்காகத்தான், முறைப்படுத்துவதற்கு தான் SIR. இன்னைக்கு கிருஷ்ணமூர்த்தி முன்னாள் எலெக்ஷன் கமிஷன் தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஜனநாயகத்திற்கு கான்ஸ்டிடியூஷனுக்கு உட்பட்டது, அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டது இந்த SIR என்பது. இதை எதிர்த்தால் ஜனநாயகத்தை எதிர்ப்பது போல இதை எதிர்த்தால் ஒரு அரசாங்கத்தையே வீழ்ச்சி அடைய செய்ய முடியும் நமது அரசியலமைப்பு சட்டத்தில். நான் சொல்லலை, கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு முதலமைச்சர் எதை எடுத்தாலும் எதிர்ப்பதை விட்டுவிட்டு 2026 நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தோல்விதான். ஏன்னா மக்கள் அந்த அளவிற்கு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் அன்றாட பிரச்சனையை விட்டுட்டு எஸ்ஐஆரை பார்க்குறேன், டீலிமிட்டேஷனை பார்க்குறேன், இப்படியே பேசி கொண்டிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இந்த
எஸ்ஐஆர் வந்து பீகார்ல வந்து நிறைய தில்லுமுல்லு நடந்திருப்பதாகவும் அதற்கு வந்து பாஜக வந்து வக்காலத்து வாங்குறதா வந்து திருமாவளவன் குற்றச்சாட்டு.
இல்லை, நான் கேட்குறேன், இதே திருமாவளவன்ட்ட கேட்குறேன், தில்லுமுள்ளு பண்ணால் அங்கே மக்கள் வந்து எதிர்த்து கேட்க மாட்டாங்களா? 65 லட்சம் பேரில் மக்கள் கூட மாட்டாங்களா என் பேர் இல்லைன்னு? தில்லுமுள்ளு பேசுகிற பற்றியெல்லாம் திருமாவளவன் பேசக்கூடாது. ஒரு பெண்ணை எவ்வளவு அசிங்கமாக பேசியிருக்காங்க, ஒரு வக்கீலை எப்படி அடித்து உதச்சிருக்காங்க, நியாயத்தை பற்றி இவரெல்லாம் பேசுகிறாரா? எஸ்ஐஆர் என்பது மன்மோகன் சிங் காலத்தில் நடத்துனீங்களா, அப்போ ஏன் அதுக்கு எதிர்க்கல? நேரு காலத்தில் நடத்துனீங்களா, அதை ஏன் எதிர்க்கல? ஆக பொய் வாக்காளர் வச்சு நீங்கள் வெற்றி பெற்றுக் கொண்டுன்னு நினச்சி கொண்டிருந்தால் அது முடியாது. நிச்சயமாக இது சுத்தம் செய்யப்பட வேண்டும், முறைப்படுத்தப்பட வேண்டும். அதனால எஸ்ஐஆர் என்பது இந்த காலத்திற்கு கட்டாயம். ஏதோ தேர்தல் வர்றதுக்கு அவசரம் என்னன்னா, தேர்தல் வர நேரம் தான் அவசரம். ஆனால் நீங்கள் மழை காலத்தில் செய்ய முடியுமான்னு கேட்டால், மழை காலத்தில் மக்களை தவிக்க விட்டுட்டு மக்களுக்கு உதவி செய்யாமல் போய் மீட்டிங் நடத்துனீங்களே மகாபலிபுரம் பக்கத்தில் பெரிய லக்ஸரியஸாக, அதெல்லாம் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் மக்கள். அதனால் நிச்சயமாக திமுக தோல்வி அடையும். நேரு இன்னைக்கு 888 கோடி எங்கெங்க மக்கள் பணம் போகுது? 7 அமைச்சர்கள் மீது ஏற்கனவே குற்றச்சாட்டு இருக்கிறது. இன்னைக்கு பெட்லேண்ட், இன்னைக்கு தென் சென்னை தத்தளிக்கிறது என்று காரணம் என்றால் அதற்கு அந்த சதுப்பு நில காடுகளை ஆக்கிரமிச்சது தான். அரசாங்கமே 2000 கோடிக்கு அதை ஆக்கிரமிப்பு செய்ய விட்டு இருக்கிறார்கள். இவையெல்லாம் மாற்றப்பட வேண்டும் என்பது எனது கருத்து.
மேடம், எந்த முறைக்கும் நடக்கலன்னு சொல்லிட்டு கே நேரு பதில் வச்சிருக்கிறாப்புல.
இல்லை, அப்படிதான் சொல்லுவாருங்க. நீ கே நேரு ஆட்சியிலேருந்து வெளியே வந்துட்டு பதில் சொல்லட்டும், அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் அதிகாரப்பூர்வம் இல்லாமல் பாட்டிலுக்கு 10 ரூபா, அரசாங்க பதவிக்கு பல லட்சம் ரூபாய் தான் இன்னைக்கு அரசாங்கத்தில் நடந்து கொண்டு இருக்கு.
மேடம்,
தமிழக திட்டங்களை.
முதலமைச்சர் நேற்று அங்கே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போய் மாலை ஒண்டி போட்டு சாமி கும்பிடல, எதுவுமே பிரசாதம் வாங்காம அப்படியே நகர்ந்து வந்துட்டார். அப்புறம்
இல்லை, இதைத்தான் நான் சொல்றேன், தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள்னா நீங்க போனீங்கன்னா அதோட முழுமையான நடைமுறையை பின்பற்றுங்க. இன்னைக்கு ஒரு இந்துக்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்ல மறுக்கிறீங்க, அப்புறம் நீங்க தேவருக்கு தேவர் தெய்வீகத்தையும் தேசியத்தையும் ஒன்னா மதிச்சாரா இல்லையா? முருகனை எப்பவும் கையில வச்சிருந்தாரா இல்லையா? மயிலை எப்பவும் கூட வச்சிருந்தாரா இல்லையா? அப்ப நீங்க போய் ஓட்டுக்காக மட்டுமே நீங்க பாலை போடுறது, ஆனா அங்க உள்ள நடைமுறையை நான் பின்பற்ற மாட்டேன்னா எப்படி? அதனால முதலமைச்சர் முதல்ல இந்துக்களுக்கு விரோதியா இருக்கும்பொழுது முத்துராமலிங்கர் இந்துக்களுக்காக பாடுபட்டவர், ஆன்மீகத்துக்காக பாடுபட்டவர். அவருக்கு எப்படி இவர் மரியாதை செலுத்த முடியும் என்பதுதான் எனது கேள்வி.
இல்லை, ஈடியை வைத்து திமுக வந்து மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வச்சிருக்காப்புல.
அப்படிதான் குற்றம் சாட்டுவாங்க, இது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
கே நேரு.
செந்தில் பாலாஜி தப்பே பண்ணலையா? இதே செந்தில் பாலாஜி மேலதான் முதலமைச்சர் வந்து குற்றம் சாட்டினாரு. இப்ப அவர் வந்த உடனே வாஷிங் மிஷின்ல போட்டு எடுத்துட்டாரா வெளியே?
நேரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார், 8 அமைச்சர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அவங்களாம் வெளியே வரட்டும், கிளீனாக.
என்டிஏ இருக்கிறது இப்போ காலை உணவு திட்டங்கள்லாம் வந்து தமிழக
அதெல்லாம் ஒன்றுமே இல்லையே, கிளியராக நான் சொல்லிட்டேன். காலை உணவு திட்டம் என்றது மரியாதைக்குரிய காமராஜர், மரியாதைக்குரிய மோடி அவர்கள் தலைமையில் உள்ள புதிய தேசிய கல்விக் கொள்கையில் காலை உணவு திட்டம் இருக்குது. நாங்கள் புதுச்சேரியில் ஏற்கனவே முட்டையும் பாலும் கொடுத்து கொண்டு தான் இருந்தோம். நான் கவர்னராக இருக்கும்போது பக்கத்தில் உள்ள ராஜ்பவன் ஸ்கூலில் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டு தான் இருந்தோம். அதனால் மக்களுக்கான திட்டங்கள் அப்படிதான். நீங்கள் தான் காப்பி அடிச்சிட்டு இருக்கீங்க, நாங்கள் எதையும் காப்பி அடிக்கல.
திமுக அமைச்சர்கள் ஒட்டுமொத்த தமிழர்களையும் விமர்சிப்பதாக அர்த்தம் என்று.
அது யார் சொன்னா? மிச்ச திமுக எவ்வளோ தமிழர்கள் இருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். திருமாவளவன் சொல்லட்டும், மொத்தமான தமிழர்கள் திமுகவில் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு. இப்படிதான் திமுக சொன்னால் தமிழர்களுக்கே சொன்ன மாதிரி. இவங்க ஒரு சங்க இலக்கியத்தை ஒழுங்காக சொல்ல சொல்லுங்க முதலமைச்சரை, அப்புறம் பார்க்கலாம். அவங்க அப்பா கூட சொன்னார்.